வேலிக்காத்தான் என்று பரவலாக அறியப்படும் சீமை கருவேலம் வேளாண் நிலங்களை, நீர் ஆதாரங்களை அழிக்கக்கூடிய கொடிய தாவரமாகும். இதன் அறிவியல் பெயர் புரோசோபிஸ் ஜூலிஃப்ளோரா என்பதாகும். மெக்சிகோ, கரீபியன் தீவுகள் மற்றும் தென் அமெரிக்கா போன்றவற்றை தாயகமாக கொண்ட இந்த வகை மரங்கள் ஆசியா, ஆஸ்திரேலியா கண்டங்களில் மிக பெரும் நச்சுக்களை தாவரமாக இருந்து வருகிறது. எந்த வறட்சியிலும் வளரக்கூடிய தன்மை சீமை கருவேல மரங்களுக்கு உண்டு. மழையில்லாமல் போனாலும் நிலத்தடி நீரை உறிஞ்சி தனது இலைகளை வாடவிடாமல் பார்த்துக் கொள்கிறது. வறட்சி காலங்களில் நிலத்தடி நீரை இம்மரம் உறிஞ்சி விடுவதால் மற்ற தாவரங்களுக்கு போதிய நீர் கிடைப்பதில்லை. இப்படிப்பட்ட மரங்களை எப்படி அகற்றுவது என்று தெரியாமல் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் திணறி வருகின்றனர். இந்த வகை செடிகளை அப்புறப்படுத்த போதிய நிதி ஒதுக்கப்படுவதில்லை. இந்நிலையில் ஜாமீனில் வெளிவருபவர்கள் நூறு சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டும் என அரியலூர் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி ஏ கே ஏ ரஹ்மான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் ஜாமீனில் வெளிவரும் குற்றம் சாட்டப்பட்டவர் இருபது நாட்களுக்குள் நூறு சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டும். அதை அகற்றிவிட்டார்களா என்பதை கிராம நிர்வாக அலுவலரிடம் சான்று வாங்கி அதனை சமர்ப்பிக்க வேண்டுமா. நீதிபதி ரகுமானின் இந்த புதுவித உத்தரவுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. மேலும் இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.